திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு கற்றதனால் ஆய பயனென் கொள் வாளறிவன் நற்றால் தொழார் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்ப இழ இருள் சேர் இருவினையும் சேராய் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொறிவாயில் ஐந்த விட்டான் பொய்தீர் ஒலிக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் தனக்கு இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிதே அருவாளி எந்தனம் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது கோலில் பொறியில் என் என்முனத்தான் தாளை வணங்கா தலை இரவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் என்று பாற்று துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய தூவும் மலை மின்னின்று பொய்ப்பின் விதி நீர் வேணுலகத்து உள்நின்று உடற்றும் பசி ஏனின் உலர் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்று கெடுப்பதும் கெட்டாற்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை விசுமின் துளிவீனில் அல்லால் மற்றாங்கே பசும்புள் தலைக்காண்பு அரிது நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிங்களில் செல்லாது வானம் வரக்கு மேல் வானாக்கும் நீண்டு தானம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதேனேன் நீரின்றி அமையாது உலகெனின் யாரியார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு கற்க கசர கற்பவை கற்றப்பின் நிற்க அதற்கு தக கேடில் வினிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிதே அடக்கம் அமரருள் அடங்காமை யாரிருள் வைத்து விடும் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் செய்கள் ஆதார் அன்பும் மரணம் உடைத்தாயின் வாழ்க்கை பண்பும் பயனும் அது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் இன்ற பொழுதி பெரிது வைக்கும் தன் மகனைச் சான்றோர் எனக் கெட்டத்தாய் நன்றி மறுப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறுப்பது நன்று ஒழுக்கத்து நீண்டார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாறு எண்ணிக்கொண்டற்று இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு மனத்துக்கள் மாசிலன் ஆதல் அனைத்து அற ஆகுலன் நீடப் அழுக்காறு அவ்வா வெகுளி இன்னாச்சல் நான்கும் இழுக்காய் என்றது அறம் செயற்பல தோறும் மரண ஒருவருக்கு உயர் பாலத் தோறும் பழி அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தரும் அன்பிலார் எல்லாம் அன்புடையார் என்பும் போல காய்மே அன்பிலதனை அறம் இனிய உளவாக இன்னாத கூறல் கனி ஈர்ப்ப காய்கவன் வற்று கட்டனை தூரும் மலர்கேனி மாந்தர்க்கு கற்றனை தூரும் அரிது பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலில் பெரிது உதவி உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சார்பின் வரைக்கு நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் நன்றி